கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே ஊழியம் செய்யும் பொழுது ஒருமுறை அவருடைய சீஷனாகிய பேதுருவின் வீட்டிற்கு சென்ற பொழுது பேதுருவின் மாமி ஜுரத்தோடு படுத்திருந்ததை அவர் கண்டார். அவர் என்ன செய்தார் என்றால், பேதுருவின் மாமியை அவர் தொட்டார். தொட்டவுடன் ஜுரம் நீங்கிற்று. அன்பானவர்களே, இயேசு தொடும் பொழுது குறைவுகள் நிறைவாகும். உங்கள் வாழ்க்கையில குறைவுகள் நிறைவாக வேண்டும், சுகம் கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய தொடுதலை எதிர்பாருங்கள். பேதுருவின் மாமி இயேசு தொட்டவுடன் சுகமானார். இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, 12 வருஷமாய் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த பெண்மணி பல மருத்துவர்கிட்ட போயிட்டு எப்படியாவது தனக்கு சுகம் கிடைக்கும்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எதுவுமே வேலைக்காகல. அந்த பெண்மணி என்ன சொன்னான்னா, இயேசுவின் புகழையும் அவருடைய வல்லமையும் குறித்து கேள்விப்பட்டு அவள் தன் இருதயத்திற்குள் இவ்வாறாக சொல்லிக் கொண்டாள், நான் அவருடைய துணியின் ஓரத்தை தொட்டாலாகிலும் எனக்கு சுகமுண்டாகும் என்று சொல்லிக்கொண்டு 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 வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். கூட்ட நெரிசலான இடத்துல இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட உடனே அவ சுகமாயிட்டா. இயேசு சொன்னார், என்னை தொட்டது யார்? அவ்வளோ பேர் அவரை நெருக்கிறாங்க, ஆனா இந்த பெண்மணி தொட்டது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது. விசுவாசத்தோடு நீங்க தொட்டீங்கன்னா சுகமாவீங்க. இன்றைக்கும் இயேசு ஆவியானவராக நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் இருதயத்துல சுகத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசத்தினால் அவரை தொடுங்க. நீங்க அவரை தொடும் பொழுது சுகமாகும். இயேசு தொட்டால் அல்லது நீங்கள் இயேசுவை தொட்டால் விடுதலை பெறுவீர்கள். விடுதலை பெற்று அனுபவிங்க, ஜெயம் பெறுங்கள், மலைகளை நொறுக்குங்க, குன்றுகளை உடைத்து போடுங்க. கர்த்தர் உங்களை கூர்மையுள்ள பற்களுள்ள எந்திரமாக மாற்றுகிறார். அல்லேலூயா.